ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கொக்கும் மீனும். இந்த தலைப்புல இருக்க போது, வாய்க்கால் நிரம்பி தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. நுரை தழும்ப அந்த தண்ணி இருக்குல்ல, அதுல அந்த வாய்க்கால் நீர்ல மீன் ஒண்ணு அந்த பக்கமும் இந்த பக்கமும் நீந்தி விளையாடிக்கிட்டு இருக்கு. வாய்க்கால் ஓரமா ஒரு வயல் நண்டு ஒண்ணு வசிச்சுட்டு வருது. அந்த நண்டு வெளியில வந்து பாக்குற நேரத்துல வாய்க்கால் நீர்ல அப்படியும் இப்படியுமா ஓடிட்டு இருக்கு. அந்த மீனை கவனிக்குது. மீனை மீனை கொஞ்சம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ தனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட பேசுற மாதிரி ரொம்பவும் உரிமையா அந்த மீனை கூப்பிடுது நண்டு. உடனே அந்த நண்டு கிட்ட அந்த மீன் வந்து சேக்குது. நண்டு, எதுக்காக என்ன கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி மீன் கேக்குது. மீனே, உனக்கு அறிவுரை சொல்லணும்னு நான் கூப்பிட்டேன். இந்த வாய்க்கால் நிரம்பு மேடுல வந்துட்டு இருக்க, நீ அப்படி இப்படியும் போயிட்டு இருக்கும்போது உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா என்ன பண்ணுவ? அது ஆகாயத்துல பறந்துட்டு இருக்கோ கொக்கோ அல்லது வாய்க்கால்ல இருந்து வர ஏதோ ஒரு கொக்கோ ஏதாவது உன்னை பண்ணிருச்சுன்னா என்ன பண்ணுவ? அதனால நீ அவங்க கிட்ட இருந்து மறைஞ்சிருக்கிறதா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அந்த நண்டு சொல்லுது. நண்டே, நீ எனக்கு அறிவுரை கூறுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு, நன்றி உணர்வோட இருக்கு அப்படின்னு சொல்றதோட இல்லாம அதே நேரத்துல நீ இந்த வாய்க்கால்ல வெளிப்பரப்புல இப்படி வந்துட்டு வர்றது உனக்கு நல்லது இல்ல, அதனால நீயும் கொஞ்சம் பாதுகாப்பா இரு அப்படின்னு சொல்லிட்டு அது மீனும் சொல்லுது. இதை கேட்ட நண்டுக்கு ஆத்திரம் தாங்கல. மீனு, அறிவுரை சொல்றது எனக்கான தகுதி தான் தவிர உனக்கு அந்த தகுதி இல்ல, அதனால நீ எனக்கு அறிவுரை சொல்லாத, நான் ஒருபோதும் உன்னோட அறிவுரை எல்லாம் கேட்டு நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஆணவத்தோட பேசுது. திடீர்னு நண்டுக்கு இவ்வளவு ஆணவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேச்சை கண்டதும் மீன் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால ரொம்பவும் கவலை அடையுது. இனிமே இந்த நண்டு கிட்ட நம்ம எந்த பேச்சும் வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மீறி வச்சோம்னா நமக்கு அவமானம் ஏற்பட்டுரும்னு சொல்லிட்டு அது ரொம்பவும் அமைதியா பேசாம நண்டு இருக்கிற பக்கத்துக்கு எதிர் திசையில போய் ஒரு ஓரமா இருந்துருது. அந்த மீன் எப்படி ஆணவத்தால பேசி நம்ம வெறுப்பேத்துன்னு சொல்லிட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு. அந்த நேரத்துல திடீர்னு எங்க இருந்தோ பறந்து வந்த ஒரு வெள்ளை கொக்கு இந்த வாய்க்காலை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அப்படி வந்ததும் அதனால காலை இருக்க வச்சுக்கிட்டு எங்க கீழே இருக்கிற அந்த நண்டை புடிச்சிட்டு போயிருச்சு. நண்டு கொக்கு கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு போராடி அதால வெற்றி பெறவே முடியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் மீன் நம் கிட்ட வந்து அறிவுரை சொல்லுச்சு. அதை நம்ம ரொம்பவும் சாதாரணமா எடுத்துக்கிட்டோம். ஆணவத்தால பிறரை அவமானம் செஞ்சா அதுக்கு கடவுள் உடனே தண்டனை கொடுத்துருவாரு போல அப்படின்னு சொல்லிட்டு அது மனதுக்குள்ள நினைச்சிருது. அதோட அது உயிரும் போயிருது. இதோட கருத்து என்னன்னா, நம்ம ஆணவம் நமக்கே அழிவை தேடி தந்துரும் அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.